ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU kitchen. இன்னைக்கு ரெசிபி ராகி அடை. இப்போ ராகி கார அடை, அதுக்கு தேவையான சாமான்களை பார்ப்போம். ரெண்டு கப்பு ராகி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்புங்கிறது டூ ஃபிஃப்டி எம்எல், ரெண்டு கப்புங்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். கருகப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு இருக்கேன். பச்சை மிளகா ஒன்றரை பச்சை மிளகா பெருசாக எடுத்துட்டு இருக்கேன். இஞ்சி அரை இன்ச், தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன், கேரட் போட்டுன்னு இருக்கேன்னா கேரட் ஒன்று சீவின்னு இருக்கேன். பெருங்காயம் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன். நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக மெந்தியக்கீரை போட்டுக்கலாம், முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு கேரட் போட்டுருக்கேன்.
இப்போ ராகியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பார்ப்போம். ராகியில் ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்குது. ராகி சாப்பிட்டேன்னாக்க வெயிட் கம்மியாகும், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் நல்லா குணமாகும். ராகியில் ஃபைபர் நிறைய இருக்குது, அதனால் சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அடுத்தது அயன் நிறைய இருக்குது, ஹீமோக்ளோபின் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். அமினோ ஆசிட்ஸ் நிறைய இருக்குது, தூக்கம் நல்லா வரும், மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும், நல்ல relaxation of mind and body கண்டிப்பாக கிடைக்கும். ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், தலைமுடி நல்லா வளரும். ராகியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூனிட்டி தானாக இம்ப்ரூவ் ஆகும். கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, கேன்சர் ரிஸ்க் கம்மியாகும். ராகியில் கால்சியம் வேறு நிறைய இருக்குது, போன்ஸுக்கு, எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. ராகி ஒரு நல்ல டீடாக்ஸ் ஃபுட், அது டீடாக்சிஃபிகேஷன் ஃபுட்டு, உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் போக்கிடும். அதனால் ragi is a super super food.
எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில். அக்கி ரொட்டி போட்டிருக்கேன், கமன் டோக்லா போட்டிருக்கேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் போய் பாருங்கோ. பச்சை மிளகா, இஞ்சி. பச்சை மிளகா அப்படியே போட்டேன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். இது வதக்கிட்டு போட்டேன்னா காரம் கொஞ்சம் குறைச்சலா இருக்கும். வெங்காயம், கருகப்பிலை, பச்சை வாசனை போகணும், லேசாக சிவந்தா போதும். இது நல்லா வதங்கிடுத்து வெங்காயம். இப்போ கேரட்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டேன். கேரட் எல்லாம் போட்டேன்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜீரகத்தை போட்டுக்கிறேன், பெருங்காயம் போரும் வதங்கினது.
கடைசியில் தேங்காயை போட்டு ஒரு முப்பது செகண்ட் பரட்டிக்கோங்க போகிறோம்.
தேங்காய் போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் பரட்டிக்கோங்க போதும். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ராகி மாவுல உப்பை போட்டுக்கிறேன். வதக்கினதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியா வேண்டாம், கொஞ்சம் இலகலா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியை விட்டுக்கிறேன். மாவு பிசைஞ்சுன்னு பார்த்துன்னு பார்த்துன்னு தண்ணி விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு அடுத்த பதம். நான் இப்போ மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கொத்தமல்லியும் போட்டுன்றேன். கிட்டத்தட்ட அரை டம்ளர் தண்ணி வாங்கியிருக்கு. சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியா இல்லை பாருங்கோ, கொஞ்சம் அதை விட இலகலா இருக்கு. இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சுக்குவோம். கீழே ஏனத்துலலாம் ஒட்டலை, இங்க பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்க மாவு. இது ஊற வேண்டாம், உடனே அடை தட்டிடலாம். வாழை இலை இருந்துன்னா வாழை இலையில தட்டுங்கோ, இல்லை பிளாஸ்டிக் ஷீட் இருந்ததுன்னா பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டுங்கோ, இல்லை இந்த மாதிரி பேப்பர் அமேசானில் கிடைக்கிறது. இதில் நான் போலிலாம் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன், அக்கி ரொட்டி பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி டெஃப்லான் ஷீட் வந்து அமேசானில் கிடைக்கிறது. இது வந்து நல்லா சூடு தாங்கும், தோசை கல்லிலே போடலாம், ஒன்றுமே ஆகாது.
ஷீட்டில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை தடவிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு பால் சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உள்ளங்கையாலையும் தட்டலாம், நுனி விரலாலையும் தட்டலாம். அடை மேலே ஒட்டிக்கிறதுனாக்க விரலில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க. ரொம்ப கனமாகவும் வேண்டாம், ரொம்ப ஒல்லியாகவும் வேண்டாம், மீடியமாக தட்டிக்கோங்க. கர்நாடகாலாம் ராகி முத்தேன்னு பண்ணுவா, ஒரு டைப் ஆஃப் களி. மத்தியானம் சாப்பாட்டுக்கு ராகி முத்தை தான். அந்த ராகி முத்தையை சாப்பிட்டானாக்க வயிற்றுக்குள்ளே அப்படியே இருக்கும். It will take a long time to digest, பசி எடுக்காது. ஒர்க்கிங் கிளாஸ் எல்லாரும் ராகி முத்தை நிறைய சாப்பிடுவாங்க.
கல்லில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க.
கேர்ஃபுல்லாக அடங்கோ.
கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க. இதுக்கு ஓட்டை போட்டுக்கிறேன்.
ராகி ரொட்டி சீக்கிரம் காஞ்சி போயிடும்.
திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க, சீக்கிரம் காஞ்சி போயிடும். கலர் டார்க்காகிடும். திருப்பி திருப்பி போடுங்க.
கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு வாட்டி பற்றி பற்றி விடுங்க.
ராகி அடை ரெடி.
இந்த மாதிரி உருட்டிக்கோங்க.
விரல்ல கொஞ்சம் எண்ணெயை தொட்டு தொட்டுண்டு தட்டுங்கோ.
ரொம்ப மெல்லிசாவும் வேண்டாம், ரொம்ப திக்காவும் வேண்டாம், ஈவனா தட்டிக்கோங்க. எப்போதும் கேஸை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இது சீக்கிரம் செவந்து போயிடும். ராகியோட சுபாகமே அதான்.
குயிக்காக செவந்து போயிடுது பாருங்க.
சிம்மில் வச்சிருக்கேன் கேஸை. லேசாக புகை வர ஆரம்பிச்சிருத்து போதும். ராகி அடை காரம் ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. அதோட சட்னியும் அரைச்சிருக்கேன், தேங்காய் சட்னி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.